டிகள் நடைபென்று முதல மனிவன்மான வரக்கொடி எனவும் ஒரு திருப்புகள் இருவருமை ஏழுமை வேறு மந்திரமாக முடிந்தாலும் திருப்புகளை விட்டு போல ஆளுகளை உங்களுக்கு இப்பொழுது அர்ப்பணிப்பது வணக்கம் முருகன் நடிகார்கள் சிங்வாசன் சிங் மிகவேறு பரோகரா வல்லிபால பரோகரா சின்ன சின்ன கரோ சந்ததம் வந்த சந்ததம் வந்த தொடலி சஞ்சலம் துஞ்சி திரியாதே சஞ்சலம் துஞ்சி திரியாதே சந்ததம் வந்த தொடராதே சஞ்சலம் துஞ்சி திரியாதே கந்த நின்று உற்று உனை நாளும் கந்தனின்ூற்றுனைற்று உணை என்னாலும் கந்தாயன்றோற்று கந்தா என்றூற்று உனை என் கண்டுகொண்டு அன்பு சீடுலோ கண்டுகொண்டு அன்பு சீடு தந்தியின் கொம்பை போனோனே தந்தியின் கொம்பை ശങ്കരൻ പങ്കിൽ ശിവൈ ബാല ശങ്കരൻ പങ്കിൽ ശിവ ബാല ചന്ദിലം കതിർവേലം കണ്ടി കതിർലാ വേല ചന്ദിലം കണ്ട கார்வேளா செந்திலோ கண்டி கதிர்வேலா வேளா தென்பரம் குந்தி பெருமாலே தென்பரம் குந்தி பெருமாலே கந்தாயின் ரூத்து புனை என்னும் கந்தாயத்து உன என்னாலும் கண்டுகொண்டு அன்புச் சீடுவேனோ கண்டுகொண்டு அன்புச்சீடுவேனோ தென்பரம் குண்டி பெருமாலே தென்பரம் குந்தி பெருமா 이 무르가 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 சந்ததம் பந்தத் தொடராலே என துவங்கும் திருப்பரங்குன்ற திருப்புகழ் திருப்பரங்குன்றம் திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் போற்றிய முதல் ஸ்தலம் தேவசேனையை முருகன் திருமணம் கொண்ட தலம் சுந்தரர் பாடிய தலம் கொடவரை கோயில் கந்தவேள் ஒரு முகமும் நான்கு கரங்களும் கொண்டு வடக்கு நோக்கி அமர்ந்த திருக்கோலம் அருகில் தேவகுஞ்சரியும் அகத்தியரும் உள்ளனர் மதுரையிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது சந்ததும் பந்தத் தொடராலே எப்பொழுதும் பாசத் தொடர்பினாரே சஞ்சலம் துஞ்சி திரியாதே கவலையால் சோர்ந்து தெரியாமல் கந்தன் என்று என்று உற்று உனே நாளும் கந்தன் என்று அடிக்கடி கூறி மனம் பொருந்தி உன்னை நாளும் கண்டுகொண்டு அன்புற்றிடுவேனோ உளக்கண்ணால் பார்த்து அன்பு கொள்ளேனோ கந்தியின் கொம்பை புணர்வோனே யானை வளர்த்த கொம்புபோல் வாழாம் தேவசேனியைச் சேர்பவனே சங்கரன் பங்கிர் சிபேபாலா சங்கரன் பக்கத்தில் உள்ள பார்வதியின் குமரனி செந்தினம் கண்டி கதிர்வேலா திருச்செந்தூர் அழகிய கண்டி என்னும் தலங்களில் உரையும் ஒளிவீசும் வேலாயுதனே தென்பரங்குன்றத்து பெருமாளை உலக்கண்ணால் பார்த்து அன்பு கொள்ளேனோ